بسم الله الرحمن الرحيم. نحمد الله العظيم، نصلي ونسلم على الرسول الكريم، أما بعد. متى نصر الله؟ ألا إن نصر الله قريب. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஓரிரை கொள்கையை குறித்து, தௌஹீதை குறித்து அவர்கள் பிரச்சாரம் செய்யக்கூடிய நேரத்தில் அவர்களுடைய பிரச்சாரத்திற்கு எதிராக மக்கத்து குறைஷியர்கள், குஃபார்கள், அதை சுற்றி வாழக்கூடிய மக்களிடத்தில் இருந்து அவர்களுடைய பிரச்சாரத்திற்கு எதிர்ப்புகளும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட மக்களுக்கு துன்பங்களும் துயரங்களும் தந்து கொண்டிருந்த நேரத்தில் சஹாபா பெருமக்கள் கேட்ட வார்த்தை, யா ரசூலுல்லாஹ் மதா நஸ்ருல்லாஹ், அல்லாஹ்வினுடைய உதவி எப்பொழுது வரும்? அல்லாஹ் பதில் சொன்னான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு, அலா இன்ன நஸ்ரல்லாஹி கரீப், அல்லாஹ்வினுடைய உதவி மிக சமீபத்தில் உங்களுக்கு இருக்கிறது என்று அல்லாஹ் தஆலா ஆயத்தை இருக்கிறான். அதே போன்று போர்க்களமாக, போர் இடமாக, போருக்குரிய நாடாக, போர் நடந்து கொண்டிருக்கக்கூடிய போர்த்தலமாக இருக்கக்கூடிய அந்த பைத்துல் முகத்தஸையும் அதை சுற்றியுள்ள பகுதிகளும் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா இஸ்லாமிய மக்களுடைய கையேந்துதலை, துஆவை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா கவனித்துக் கொண்டிருக்கிறான். அங்கே நிலைகள் நம்முடைய துஆக்களின் வழியாக அங்கே இருக்கக்கூடிய நிலைகள் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றம் அடைந்து கொண்டே இருக்கிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. எந்த அளவிற்கு என்று சொன்னால், அமெரிக்காவினுடைய கள்ள குழந்தையாக அரபு நாடுகளுக்கு மத்தியிலே ஒரு நாட்டை ஏற்படுத்தி அரபு நாடுகளை, இஸ்லாமிய நாடுகளை, 157 நாடுகள் இஸ்லாமிய நாடுகள் இருக்கிறது. அப்படி அந்த இஸ்லாமிய நாடுகளை அச்சுறுத்துவதற்காக வேண்டி அந்த நாடுகளுக்கு இடையிலே தன்னுடைய கள்ள குழந்தையாக ஒரு நாட்டை ஏற்படுத்தி அரபு நாடுகளை அச்சுறுத்துவதற்கு நினைத்திருக்கக்கூடிய அமெரிக்காவிலேயே பலஸ்தீனிலே பாதிக்கப்படக்கூடிய மக்களுக்காக வேண்டி ஆதரவு தெரிவித்து ஒரு கும்பல் கிளம்பி இருக்கிறது. அல்லாஹ்வினுடைய ஏற்பாடு தான். பலஸ்தீனுடைய மக்களுக்கு நடைபெறக்கூடிய அநியாயங்களுக்கு வெள்ளை மாளிகையை தட்டி கேட்கக்கூடிய சூழ்நிலையை அல்லாஹ் இங்கே ஏற்படுத்தி இருக்கிறான். அது மாத்திரமல்ல, போர் பூமியிலே நிலைகளை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா படிப்படியாக ஒவ்வொரு நாளும் நிலைகளை வெவ்வேறு விதமாக மாற்றிக் கொண்டிருக்கிறான். இவை அனைத்தும் உலக முஸ்லிம்கள் அல்லாஹ் இடத்திலே கையேந்துதலுடைய துவாவினுடைய அந்த வலிமையாக, துவாவினுடைய ஏற்பாட்டின் வழியாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நடத்தி கொண்டிருக்கிறான். எவ்வளவு ஒரு அநியாயகரமான அட்டுழியமான சூழ்நிலையை இஸ்ரேல் இராணுவம் அங்கே ஏற்படுத்தி இருக்கிறது என்று சொன்னால், உலகத்திலே பலஸ்தீன் என்று சொல்லக்கூடிய அந்த மக்கள் உலகெங்கிலும் 90 லட்சம் மக்கள் அகதிகளாக உலகத்தினுடைய பல்வேறு பகுதிகளிலே வசிக்கிறார்கள். 90 லட்சம் மக்கள்.
அகதிகளாக தன் நாட்டிலே வசிக்கக்கூடிய மக்களும் கூட அகதிகளாக, அகதிகளை போன்றுதான் வாழ வேண்டும் என்கிற ஒரு அநியாயத்தை இஸ்ரேலிய அந்த அரசு அங்கே ஏற்படுத்தி இருக்கிறது. எப்படின்னு சொன்னா, இஸ்ரேலுடைய நாட்டை சார்ந்த ஒருவன் பலஸ்தீனுடைய மக்கள் வாழக்கூடிய பகுதிக்கு சென்று ஒரு அரை மணி நேரம் டைம் தர்றேன், அதுக்குள்ள நீனும் உன் பொண்டாட்டி பிள்ளைங்களும் இந்த வீட்டை காலி பண்ணி கொடுத்துருங்க, இந்த வீடு எனக்கு தேவை அப்படின்னு சொன்னால் அந்த பலஸ்தீனை சார்ந்த அந்த மக்கள் உடனடியாக அரை மணி நேரத்தில் அந்த வீட்டை காலி செய்து கொடுத்தாக வேண்டும் என்கிற ஒரு அநியாயத்தை, அட்டுழியத்தை அரங்கேற்றி கொண்டிருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய இராணுவம். 90 லட்சம் மக்கள் உலகெங்கிலும் 90 லட்சம் பலஸ்தீனியர்கள் இன்றைக்கு வரை அகதிகளாக வாழ்கிறார்கள். அநியாயகரமாக அமெரிக்கா ஒரு நிபந்தனையை விதித்திருக்கிறது. அந்த அகதிகளுக்கு, நீங்கள் அகதிகளாக வாழக்கூடிய உங்களுக்கு கல்வி, மருத்துவம் போன்ற இது போன்ற வசதிகள் உங்களுக்கு கிடைக்க வேண்டுமானால் அநியாயகரமான அமெரிக்காவினுடைய ஒரு நிபந்தனை என்ன தெரியுமா? நீங்கள் அனைவர்களும் கற்பத்தடை செய்து கொள்ள வேண்டும், குழந்தை பிறக்கக்கூடாது. நீங்களே அகதிகளாக இருக்கிற பொழுது உங்களுக்கு எதுக்கு புள்ள, அந்த பிள்ளையும் அகதிகளாக ஆயிடும். அதனால நீங்க அனைவரும் என்ன செய்யணும்னு சொன்னா கற்பத்தடை செய்து கொள்ள வேண்டும், இனிமேல் பிள்ளையே பிறக்காம என்பதாக அநியாயகரமான ஒரு நிபந்தனையை அமெரிக்கா நிபந்தனையை ஏற்படுத்தி இருக்கிறது, சொல்லி இருக்கிறது. எவ்வளவு அநியாயகரமான இந்த செயல். யூதர்கள் மிக மோசமானவர்கள். ஒரு வரலாற்று நிகழ்ச்சி, மதீனாவிலே வசிக்கக்கூடிய அன்சாரிகள் இருக்கிறார்களே, அவர்கள் மதீனாவை சார்ந்தவர்கள் அல்ல, அவர்கள் யமன் தேசத்தினுடைய பூர்வ குடிமக்கள், மதீனாவை சார்ந்தவர்கள் அல்ல. அன்சாரிகளுடைய வரலாற்றை, அவர்களுடைய சந்ததிகளுடைய வரலாற்றை பார்க்கிற பொழுது யமன் தேசத்தில் இருந்து யஸ்ரிப் என்று சொல்லக்கூடிய மதீனாவிலே குடியேறியவர்கள் தான் அன்சாரிகள். அப்படி அவர்கள் வருகிற பொழுது மதீனாவிலே வசித்த மக்கள் யூதர்கள். மதீனாவிலே பெரும்பாலும் அரசு வேறு அரசு இருந்தது, ஆனால் மதீனாவிலே வசித்த மக்கள் அந்த அன்சாரிகள் யமன் தேசத்திலிருந்து மதீனாவிற்குள்ளே வந்த பொழுது அங்கே பெரும்பாலும் யூதர்கள் வசித்தார்கள். அப்போ மதீனா அன்சாரிகள் அந்த யமன் தேசத்திலிருந்து வந்து நாங்கள் மதீனாவிலே யஸ்ரிபில் நாங்கள் வாழ்ந்து கொள்கிறோம் என்பதாக யூதர்களிடத்திலே அவர்களிடத்திலே பேசி ஒப்பந்தம் செய்து மதீனாவிலே தங்கினார்கள், மதீனாவிலே குடியேறினார்கள். என்ன நிபந்தனை விதிச்சாங்க தெரியுமா யூதர்கள்? அந்த நிபந்தனையும் ஏற்றுக்கொண்டார்கள். என்ன நிபந்தனைன்னு சொன்னா, நீங்கள் இங்கே வந்து குடியேறலாம், ஆனால் உங்களுக்கு இடையே திருமணம் நடந்தது என்று சொன்னால் அந்த திருமணம் செய்து கொள்ளக்கூடிய அந்த பெண்மணியை யூதர்களுடைய தலைவர்களுக்கு நிக்காஹ் செய்யறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி யூதர்களுடைய தலைவர்களிடத்திலே அந்த பெண்களை நீங்கள் ஒப்படைத்து விட வேண்டும். ஒரு நாள் முழுக்க யூதர்களுடைய தலைவர்களிடத்தில் இருப்பார்கள், அதற்கு அடுத்த நாள் நீங்க நிக்காஹ் செய்து வைக்கலாம். இவ்வளவு அசிங்கமான எவ்வளவு அநியாயகரமான ஒப்பந்தம். அதுக்கும் ஏத்துக்கிட்டு மதீனாவில குடியேறினார்கள் அன்சாரிகள். ஒரு தடவை இப்படித்தான் ஒரு பெண் நாளைக்கு திருமணம் நடைபெறப் போகிறது, இன்றைக்கு யூதர்களுடைய தலைவர்களுக்கு அந்த பெண்ணை தாரை வார்த்து கொடுப்பதற்காக வேண்டி மதீனாவினுடைய அந்த அன்சாரிகள் எல்லாம் அமர்ந்திருக்கக்கூடிய சபையிலே ஒரு பெண்மணி, அந்த பெண்மணி எழுந்து பேசினார். நீங்கெல்லாம் ஆம்பளை தானான்னு கேட்டாங்க அந்த பொம்பளை. நீங்கெல்லாம் ஆம்பளை தானா அப்படின்னு கேட்டுட்டு ரோஷம் வரும்படி பேசினார். நீங்கெல்லாம் ஆம்பளை அப்படின்னு சொன்னா நான் நாளைக்கு திருமணம் செய்து வைக்கப்படுகிற ஒரு மணப்பெண், என்னை யூதர்களுக்கு நீங்கள் தாரை வார்த்து கொடுப்பது என்பது எவ்வளவு அசிங்கமான அநியாயகரமான ஒரு செயலாக இருக்கிறது, இதுக்கு நீங்க துணை போறீங்களேன்னு ஒரு அந்த பெண்மணி கேட்டதற்கு பிறகு நிலை அங்கே மாறியது. யூதர்களுக்கு எதிராக மதீனாவினுடைய அன்சாரிகள் கிளர்ந்திருந்தார்கள். எந்த அளவிற்கு என்று சொன்னால் யூதர்களை அந்த இடத்திலிருந்து அப்புறப்படுத்தக்கூடிய அளவிற்கு மதீனாவினுடைய அன்சாரிகள் இந்த அநியாயத்தை தட்டி கேட்க ஆரம்பித்தார்கள். அதற்கு பிறகும் கூட யூதர்கள் அங்கே வாழ்ந்தார்கள். என்ன செய்தார்கள் தெரியுமா? அந்த மதீனாவாசிகள் விவசாயத்தின் மூலமாக சம்பாதிக்கக்கூடிய காசு பணத்தை வட்டி என்று சொல்லக்கூடிய தொழிலை அங்கே ஆரம்பித்து மதீனாவினுடைய அன்சாரிகளை வட்டியின் மூலமாக சுரண்ட ஆரம்பித்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகை வரை, மதீனாவுக்கு அவங்க போறது வரை இதை தான் செஞ்சுட்டு இருந்தாங்க யூதர்கள். இவ்வளவு அசிங்கமான அநியாயகரமான அட்டுழியகரமான காரியங்களை உலகத்திலே அவ்வப்போது செயல்படுத்தி கொண்டிருந்தவர்கள் தான் யூதர்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அந்த யூதர்களுக்கான முடிவை வெகு சீக்கிரத்திலே அல்லாஹ் நிச்சயமாக வைத்திருக்கிறான். இஸ்லாமியர்களுக்கும் அங்கே அந்த அமைதியான சூழ்நிலையை ஏற்படுத்துவதற்காக வேண்டி தன்னுடைய தாய்நாட்டை இறை இல்லத்தை மீட்பதற்காக வேண்டி போராடி கொண்டிருக்கக்கூடிய அந்த இஸ்லாமிய மக்களுக்கு நாம் மென்மேலும் துஆ செய்வோம். வல்ல ரஹ்மான் நம்முடைய இஸ்லாமிய மக்களுக்கு அந்த பைத்துல் முகத்தஸை மீட்டெடுப்பதற்கு அல்லாஹ் உதவி செய்வானாக. அதற்காக வேண்டி நம்முடைய துஆக்களை இன்னும் அதிகப்படுத்துவோம். வல்லவன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா முழு வெற்றியை அங்கே தந்தருள் புரிவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.